Hi friends, சொல்லு சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி இந்த பேக்கிங் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். அப்பா வந்து கொரியரில் தனியாக பேக் பண்ணி அனுப்பும்போது நிறைய பொருள் வேணான்னு சொல்லிட்டாங்களாம். முக்கியமாக இவங்களோட ட்ரிம்மர் கூட எலக்ட்ரிக் பொருள், அதை வேணான்னு சொன்னது பிரச்சனை இல்லை. என்னோடய வளையல்லேருந்து நிறைய பொருள் ரிட்டன் நான் வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டேன், இதை மட்டும்தான் அலோவ் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது Parcel வந்து ப்ரைவேட்டில் கொரியரில் தான் சென்ட் பண்ண சொல்லணும். அதனால் இப்போ எங்களுக்கே தெரியல இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு. சரி வாங்க, அப்பா அனுப்பி விட்ட பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
எடுக்கலாமா தேஜு?
இது யார் கொண்டது சொல்லு?
எடுக்கலாம்.
இது யார் அனுப்பியிருக்காங்க? அப்பாவா? உங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தாருங்கிறக்காண்டி உங்கள் அப்பா அனுப்புனாரா? தாத்தா தாத்தா பேர் என்ன சொல்லு? மறந்துட்டியாமா? சொல்லு, தாத்தா பேர் மறந்துட்டா. சரி ஓப்பன் பண்ணுங்க. இது ஃப்ரண்ட் இல்லடி, கடவுளே, இது ஃப்ரண்ட் இல்ல.
தெரியும்டி.
ஆ,
தேஜு என்ன கிடைக்கும்?
உனக்கு தாத்தா ஒண்ணுமே அனுப்பல, சரியா? ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா பேசு. பார்த்து ஏதோ பாக்கெட் இருக்கு. என்ன பக்கக்கா பக்கக்கா சின்ன போல
ம் தேஜு
இங்க பண்ணு.
உனக்கு இல்லைம்மா.
இரு இரு இரு, பாரு, இங்க இங்க இங்க. இது நம்ம பாக்ஸ் தப்பா ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லாம் இப்போ ரிவர்ஸில் தான் எடுத்து காமிக்கணும். கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. இங்கே இங்கே கீழே வைப்போம். போச்சு.
தேஜு கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு.
தாத்தா உனக்காக சாக்லேட் வாங்கி அனுப்பியிருக்காரு. Parcel ஓப்பன் பண்ண உடனே உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். பார்சலை தப்பாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, கீழே ட்ரெஸ்ஸில் இருந்து வருது. போச்சு, திங்ஸ் எல்லாம் மேலே இருக்குதோ, கீழே இருக்கு.
உனக்கு இல்லைம்மா,
சரி சரி சரி, சும்மா சொல்றேன்.
உனக்கு இல்லைம்மா.
ஏய் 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 சாக்லேட், ஏய் சாக்லேட் எழுந்துரி, எட்டு எத்தனை ஆகும்? சரி ରାଗିଗଲା ଏଇନା ସେଇଠି ସିଏ ଭାବୁଛି ପଶିନି।
இன்னும் வேணுமா? இது தேடலாம்.
அதை கொடுங்க என்கிட்ட.
நான் அப்பா கிட்ட சொல்லியிருந்தேன், ப்ளவுஸ் எல்லாம் பார்சல்லே வச்சுட்டேன்ப்பா, ஒன்றுமே என்கிட்ட இப்போதைக்கு இல்லை, முதல்ல ட்ரெஸ் சேலை எல்லாம் அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் வந்திருக்கு. இது சும்மா வீட்டில் கட்டிக்கிறதுக்கு தான், காட்டன் சேலை. கொடுங்க. இது வந்து அக்காவோட சேலை. நான் வீடியோவில் சொன்னது அவங்களுக்கு புரிஞ்சு இந்த சேலை அவங்களுக்கு தானே. இந்த டைம் வந்திருந்தாங்கல்ல, அப்போ கேட்டாங்க, எனக்கு ஒரு சேலை பார்சலில் வச்சுருக்கீங்க தானே அப்படி சொன்னாங்க. நான் சொன்னேன், அப்போ நான் வீடியோவில் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு புரியுதில்ல அப்படின்னு கேட்டேன். கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததான்னு கேட்டேன், பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னாங்க. இந்த சேலை அக்காவுக்கு தான். என்னோடய ப்ளவுஸு இது, என்னோடய இன்ஸ்கர்ட் ஒன்று, வேறு இது எல்லாமே பாப்பாவோட ட்ரெஸ்ஸு.
ஏய்
தாத்தா அனுப்புனது.
தாத்தா கிட்ட என்ன சொல்லணும் இப்போ?
அங்கே வைங்க சேலைய, அது தூசியெல்லாம் உதறிடுங்க.
ம் விபூதி இருக்கா?
எங்கே தான் அப்படி தூக்கி போட்டாங்க? இல்லை என்ன இப்படி வருது? ஐயோ, உங்கள் ஷர்ட்டு பட்டு சட்டை பொங்கலுக்கு யூஸ் பண்ணுறியா?
ம்
தஞ்சாவூர் பொம்மையா?
ம்
கீழே வச்சுருக்காங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இப்படி
உடஞ்சிருச்சு போல.
உடஞ்சிருச்சா?
ம்
இல்லை, தலை எங்க இருக்குமே, சும்மா அது வைக்கிறது தான்.
ஆமாடி, உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு. இங்க பாரு.
ம் பார்த்து. இங்கே இருக்கிற குளிருக்கு நான் ரொம்ப மிஸ் பண்ணது இந்த சுக்கு காஃபி பவுடரும், அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் பனங்கற்கண்டு, இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வாங்கி வச்சுருந்தோம்.
என்ன அப்படி உடஞ்சிருச்சுடி?
ஓஹோ, இது என்ன தெரியுமா? இந்த இழுச்சு இது எண்ணெயில் போட்டு எங்கள் காமி, ஆமாம் இதுதான் உடஞ்சிருச்சு. இது ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டிருக்கலாம். இது பக்கத்து ஹாத்தோ. பாப்பாவுக்கு சளி பிடிச்சி சரியாகவே மாட்டேங்குதுங்கிறனால அம்மா சொன்னாங்க, வேப்ப எண்ணெயில் இளிச்ச பசையம் போட்டு எப்படி காய வைக்கிறதுன்னு, காய வைக்கும்போது எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு,
ଠିକ ଅଛି, ଲବଙ୍ଗ ନା
காய வச்சு பாப்பாவுக்கு தேய்ச்சி விடுன்னு சொன்னாங்க. அதுதான் இப்படி கொட்டி போச்சு எல்லாம்.
ଲବଙ୍ଗ ନା କିଛି
ନା ନା ଟିକେ ତେଲରୁ ଗରମ କରିକି ମାଖାନ୍ତି ଥଣ୍ଡା ପାଇଁ।
தாத்தா கூட பேசுறியா நம்ம?
ଶୁଣନ୍ତି
ம்
ம்
ଶୁଣନ୍ତି।
தேஜு, தாத்தா கூட பேசுறியா? ஆ, இப்போ பேசுறியா?
இதெல்லாம் எடுங்க. இந்தா என்ன எப்படி கேப்ப மாவு. நாளைக்கு ரொட்டி செய்யலாமா? சாப்பிடுவீங்களா?
சாப்பிடலாம். ரொட்டி அப்படின்னா
ஆமாம். அடை.
இது இது என்ன?
ம் ଏଇ ଯୋଉ କିସ କୁହନ୍ତି ଗୁଡ଼ ଚିନି
ஓ
ସେଗା ପ୍ୟାକେଟଗା ଚାର ମିଶିକି ଖାଇନେ। ଏଇ ବିରିୟାନୀ ମସାଲା। சார் ரொம்ப ஆசையாக இருந்தார் நேற்று நியூ இயரில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்லான்னு. எங்கள் இந்த சனிக்கிழமை வந்து எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இறந்துட்டாங்களா, அவங்களுக்கு காரிய நாள். வீட்டில் நான்வெஜ் சமைக்கக்கூடாதுல்ல, அதனால தான் நியூ இயருக்கு நான்வெஜ்ஜும் சமைக்கல, ஒன்றுமே இல்லை. நார்மலாக எப்போதும் போல் போச்சு. Chicken sixty five masala, kesari powder வந்திருக்கு. நான் அம்மா கிட்ட சொல்லியிருந்தேன் ரெட் கலர் பவுட்ரு ஒன்று, ஆரஞ்சு கலர் அனுப்புங்கன்னு. வெறும் இந்த பவுட்ரு தான் அனுப்பியிருக்காங்க. அது பாப்பாவுக்கு அங்கே இருக்கும்போது நம்ம வாங்கினது, அதனால எல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க போல். எல்லா மசாலாவும் வந்துருச்சு. நீங்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ரசம் சாம்பார் எல்லாமே வந்துடும். இங்கே பாருங்கள், மஞ்சள் சீரக பொடி, மஞ்சள் சீரக பொடி, சாம்பார் பொடி வரலையோ? இல்லை வந்திருக்கா?
ஆ இருக்கு, ஒன்றே ஒன்று தான் இருக்கு.
ஆ ஆமாம். இங்கே நம்ம நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்றீங்களா என்னன்னு தெரியாமல் தான் நான் சொன்னேன், ஒரே ஒரு பாக்கெட் போதும், வீடியோவில் ஜஸ்ட்டு செஞ்சு காமிக்கலாம், பிடிச்சிருந்தா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொன்னேன். சாம்பார் பொடிக்கு மஞ்சள் சீரகத்தூளும் சாம்பார் பொடி.
இதுதான் இப்படி கொட்டி மண் மாதிரி இருந்திருக்கு. ஒரு பாக்ஸில் அனுப்பியிருக்கலாம், இல்லாட்டி ட்ரெஸ்ஸுக்குள்ளே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாத்தையுமே தலைகீழ ஓப்பன் பண்ணிட்டோம்ல இல்லையா, அதனால் இப்படி இருக்கு.
நாங்கள் டம்மு டம்முன்னு தூக்கி போட்டிருப்பாங்க.
ம் சரி, இந்த மசாலா எல்லாம் இதிலே வைக்கலாமா?
ம்.
தாத்தாக்கு ஃபோன் பண்ணலாம். இல்லை இரு, அப்புறம் தாத்தா கிட்ட பேசு. சரி சரி, உன்னோட ஃபோன் பண்ணுங்க. நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி வேப்பெண்ணெயில் இழுத்து பசையான்னு சொல்லி இதெல்லாம் போட்டு தேய்ச்சி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு சரியாக எண்ணெய் காய வைக்க தெரியாதுங்களா. அப்பா சொல்லியிருந்தாங்க வீட்டிலே காய வச்சு கொடுத்து விடலான்னு. ஆனால் அம்மா தான் ரொம்ப நாள் ஆகும் இங்கேருந்து போகிறதுக்கு, ரொம்ப நாள் ஆகி அந்த எண்ணெயை நம்ம தேய்ச்சோன்னா எந்த யூஸுமே இல்லைன்னு சொன்னாங்க. அதனால் அனுப்பி விட்ருக்காங்க. நீங்கள் எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி தேய்ச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லாட்டி கண்டிப்பாக நான் எண்ணெய் தே எண்ணெய் ரெடி பண்ணும்போதும் நான் வீடியோவில் காமிக்கிறேன். பத்திரமா வச்சுருக்கேன்.
ஏட்டு
இப்போ தேக்கா
டைம் இருக்கா?
ஆமா,
மொபைல்
எங்க இருக்கிற?
நம்ம வீட்டுக்குதான்.
இறக்கி போட்டு.
வீட்டுல இருக்கிறியா?
ஆமா,
டைரி மில்க் வந்துருச்சு.
சரி, வாங்கி கொடுத்துடுறேன்,
டிரைவிங் வந்துருச்சு.
வாங்கி கொடுக்குறேன்.
அவ வந்துருச்சுன்னு சொல்கிறாப்பா.
எங்க?
Parcel இப்போ தான் ஓப்பன் பண்ணோம்.
ஐயா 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 ஐயா.
அதில் தான் அவ அவளுக்கு எடுத்து கொடுத்தோமா டைரி மில்க்கு,
ஆ
அதை சாப்பிட்டுட்டு தான் சொல்கிறா டைரி மில்க் வந்துருச்சு தாத்தா, டைரி மில்க் வந்துருச்சுன்னு உங்ககிட்ட சொல்கிறா.
ஆ ஐயா ஐயா.
அவ கையில் தான் வச்சிருக்கா. Parcel ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே ரெண்டு சாக்லேட் சாப்பிட்டாச்சு, கையில் இப்போ மூணு வச்சிருக்கிறா.
சரி சரி சரி.
ஆ பேசுங்க.
ஹலோ,
ராஜு ராஜு,
ஆ
என்ன பண்ற?
இங்கதான் இருக்கோம்.
இங்க இருக்கிறீங்களா?
ஆமா
பால்வாடி போயிட்டு இருக்கீங்களா?
ஆமா
காய்ச்சல்லாம் சரியாயிருச்சா?
ஆமா.
ம் ம். பனி விழுகுதா அங்கே? பனியா?
குளிருதா?
மழை பெய்யுதா?
குளிருதா?
பனி அடிக்குதா?
தண்ணி அடிக்குது.
பனியா?
ஆமா, தண்ணி போகுது.
பனி போகுதா?
ஆமா.
ம்
நீங்க சாப்பிட்டீங்களா?
நாங்க சாப்பிட்டுட்டோம்.
எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கிறேன்.
என்ன சாப்பாடு?
நாங்க நல்லா இருக்கோம்.
நீங்களும் இருக்கீங்களா?
அம்மா.
ஆ.
என்ன சாப்பாடுன்னு கேளு.
ம். சரி.
நீங்கள் இளிச்ச பசங்க அனுப்புனீங்கல்லப்பா,
ஆ
அதை அப்படியே அனுப்புனது கவர் பிஞ்சு கொட்டி போச்சு.
நீ பரவாயில்ல, அதுக்கு விளக்கட்டை எடுத்துக்கிடுவான்.
எடுத்து த எடுத்து அதெல்லாம் தனியாக வச்சுட்டோம்.
ஆ
வேப்பெண்ணெயில் தானே காய வைக்கிறது சொல்லியிருந்தீங்க?
ஆமா.
சரி சரி.
அம்மாச்சி எங்க?
வேப்பெண்ணெய், வெளிச்ச பிசன், வெள்ளைப்பூடு தோல், ரெண்டு மிளகா.
அப்போ வெள்ளைப்பூடு வேணாமா? வெள்ளைப்பூடு தோல் தானா?
வெள்ளைப்பூடு இல்லை, வெள்ளைப்பூடு தோல் தான்.
ஆ சரி. காய வைக்கும்போது உங்ககிட்ட கேட்குறேன்.
இதெல்லாம் போட்டு ஆ இதெல்லாம் இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு
ம்
லேசாக சூடாக இருக்கையில், நல்லா ரொம்ப சூடாக இருக்கையில் தேய்ச்சிக்கிறேன்.
Dairy milk,
ம்
dairy milk, dairy milk, dairy milk.
தேய்ச்சிட்டு வந்து பாட்டில் ஊற்றி வச்சுக்கிறேன்.
சரிங்கப்பா.
தேய்க்கல தேய்க்கல லேசாக ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி தேய்க்கணும். ஆ
ஆ சரிங்கப்பா.
சரி.
சரி.
அம்மாச்சி எங்க?
அம்மாச்சி வேலைக்கு போயிருச்சு.
து
ஏன் வேலைக்கு போயிடுச்சு?
இவ்வளோ வேலைக்கு தானே போகணும்.
இப்போதான் நீ வேலைக்கு போகணும்.
போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வரும்.
இல்ல,
நைட்டு வருவாங்க.
ம்
நைட்டு வருவாங்க.
நைட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வருவாங்க.
வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாரோட ஒரு ஷர்ட்டு கூட இன்னும் வரல இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் பழசு தான், புதுசு எல்லாமே பேக்கில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். என்னோடய சேலையுமே, ஆமாம், என்னோடய சேலையுமே இன்னும் ஒரு ரெண்டு மூணு பெண்டிங் இருக்குது. பீரோ உண்மையாகவே ஃபுல்லாக இருக்கு. ஐயோ எங்கடா திங்ஸ் வைப்போங்கிற மாதிரி இருக்குது. அவரோட ஷர்ட் வச்சுருக்க இடம் மட்டும்தான் எப்போதும் போல் ஒரே மாதிரி இருக்கும். என்னோடதெல்லாம் அப்படி இருக்காது. ஓகே, பாதி வந்துடுச்சு, பாதி இதுக்கு.
மாசத்துக்கு மாசத்துக்கு ரெண்டு மூணு வாங்கணும்னா அப்புறம் பீரோ ஃபுல் ஆகாதா?
ஓஹோ, மாதத்துக்கு நீங்கள் எனக்கு ரெண்டு மூணு சேலை வாங்கி கொடுத்தீங்க. வீடியோவில் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொய் பேசாமல் உண்மையை மட்டும் பேசணும் சரியா? மாதத்துக்கு ரெண்டு மூணு. அம்மா வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக போயிட்டு வர்றதுக்குள்ளே ரெண்டு மூணு சேரீ எனக்கு கிடைக்கும். என் வீட்டில் இருக்கும்போது என்னமோ நான் மாதத்துக்கு எனக்கு நாலஞ்சு சேலை வாங்கி கொடுத்தாராம். சரி, என்கிட்ட பீரோ டூர், பீரோ விலாக் கேட்பாங்க. அப்போ நான் சொல்கிறேன், அவங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ சேலை வச்சுருக்கேன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் Parcel எப்போ அனுப்புகிறாங்கன்னு பார்ப்போம். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.